எல்லோருக்கும் இனிய வணக்கம். GK Tamil Plus TV மூலமாக உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் தலைப்பு பிரபலமான பிராண்ட் வாசகங்கள், Famous Brand Taglines. அதுலேருந்து பார்க்கலாம். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். The taste of India என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option C Amul. No confusion, great combination என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option A Bingo. Just do it என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option B Nike. Quality never goes out of style என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option C Levi's. Relationship beyond banking என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option C Bank of India. Impossible is nothing என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option D Adidas. Your own bank என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option B Indian Bank. Building on belief என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை Tata Consultancy Services Limited. Growth is life என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை Reliance Industries Limited. Making tomorrow brighter என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option C ONGC Limited. We understand your world என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option C HDFC Bank. Express yourself என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்?
சரியான விடை பாரதி ஏர்டெல் லிமிடெட். பி மோர் என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை Titan company limited. Life is good என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை option C LG. Think different என்பது எந்த நிறுவனத்தின் வாசகம்? சரியான விடை ஆப்ஷன் சி ஆப்பிள்.